போலீஸ் விசாரணைக்கு சென்ற ஆட்டோ டிரைவர் மரணம். பூந்தமல்லியில் போலீஸ் விசாரணைக்கு சென்ற ஆட்டோ டிரைவர் முருகன் திடீரென மயங்கி விழுந்து மரணம் அடைந்துள்ளார். உப்புக்கொள்ளை தெருவை சேர்ந்த முருகன் சசிகலா என்ற பெண்ணிடம் ரூபாய் ஆறு புள்ளி நாற்பது லட்சம் கடன் வாங்கியதாக கூறப்படுகிறது. பணத்தை திருப்பி தராததால் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்துக்கு பின்னர் போலீசார் இருவரையும் விசாரணைக்கு அழைத்துள்ளனர். விசாரணைக்கு பிறகு வீட்டிற்கு திரும்பும் வழியில் முருகன் திடீரென மயங்கி உயிரிழந்துள்ளார். முருகனின் மரணத்திற்கு போலீசாரே காரணம் என உறவினர்கள் குற்றம் சாட்டியதால் பூந்தமல்லி அரசு மருத்துவமனையில் பரபரப்பு ஏற்பட்டது. பிரேத பரிசோதனைக்காக சடலம் கீழ்ப்பாக்கம் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டது. செய்தியாளர் வினோத்குமார்.
பத்து ரூபாய்க்கு போறீங்க வாரீங்க ஒரு போட.
பார்த்து பண்ணி அவங்கள ரெண்டு பேருமே சும்மா விடக்கூடாது சார். அவர் வந்து ஹோண்டா கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு சார் அவர்.